நமது விஸ்வம் விஷுவல்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி நாம் இந்த புது ஆண்டுக்கான ஆங்கில புத்தாண்டுக்கான பலனும் பரிகாரமும் பார்க்கலாம். அன்பார்ந்த Vishwam Visuals நேயர்களுக்கு வணக்கம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கான பலனை பன்னெண்டு ராசிக்கும் நம்ம பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, மற்ற கிரகங்கள் மாத பெயர்ச்சி, இவர்கள்லாம் வருஷ பயிற்சி, இவர்கள் மாத பயிற்சி. மீதி மீதி வாழலாம் மீதி அஞ்சு பேர் வந்து மாத பயிற்சி. இது மொத்த கலவையும் சேர்ந்தது தான் வருஷ பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வருஷ பலன் நம்ம வந்து பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாகவும் பலனும் பரிகாரணமும் பார்க்குற மாதிரி பொது பலன் பார்க்கலாம். இப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷ ராசியில் குருவும், சிம்ம ராசியில் சந்திரனும், கன்னியா ராசியில் கேதுவும், விருச்சிக ராசியில் சுக்கிரனும் புதனும், தனு ராசியில் சூரியனும் செவ்வாயும், கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகும். இதுதான் இந்த வருஷத்துக்கான கிரகங்கள். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு போயிட போகிறார். இதை நம்ம வச்சுட்டு தான் நம்ம பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த பலன்கள் பார்க்கச்சே ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து புது வருஷம் தொடங்குது ராத்திரி பன்னெண்டுலேருந்து. கன்னியா லக்னம் மக நட்சத்திரத்தில் அவர் பிறக்கச்சு சிம்ம ராசிக்கு போயிடுறார். சிம்ம ராசி கன்னியா லக்னம்னு வரச்சு கன்னியா லக்னம் மட்டும் மாறவே மாறாது. அந்த மார்கழி மாதத்தில் சூரிய பகவானுக்கு நைட்டு பன்னெண்டு ஒன்றுக்கு பார்த்தோம்னா கன்னியா லக்னம் வந்துடும். அந்த கன்னியா லக்னம் தான் எப்போவுமே வருஷா பலனில் வரச்சு. பட் ராசி மட்டும் மாறணும். மக நட்சத்திரத்தினால நம்மளுக்கு ரொம்ப நல்ல ஆண்டு. எல்லாருமே இந்த ஆண்டில் சுபிக்ஷமாக இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். எல்லாருமே எழுநூறு கோடி பேர் இந்த உலகத்தில் ஜீவித்துக்கிருக்காங்கன்னா மனுஷர்கள், மிருகங்கள் எல்லாமே நன்னா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நோய் நொடி இல்லாமல் ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம்மளுடைய தலையெழுத்தை நம்ம ஜாதகம் நிர்ணயம் பண்ணுறது கிரகச்சாரம்னு பேர் அதுக்கு. இப்போ நான் சொன்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்கோ அதனுடைய ரியாக்ஷன் தான் ஒவ்வொரு ராசிக்கும். மேஷ ராசிக்கு என்ன பலன், ரிஷப ராசிக்கு என்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம். இந்த குரு தவிர மற்றபடி வருஷ கிரகங்கள் இந்த ஆண்டு பயிற்சி கிடையாது. இந்த ஆண்டு பயிற்சி கிடையாது. குரு மட்டும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிஷபராசிக்கு போயிட போகிறார்.
அறிவியலில் பெரிய முன்னேற்றத்தை அடைய போகிறது இந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் வந்து அறிவியலில், மருத்துவத்துறையில் எப்பேற்பட்ட வியாதிக்கும் மருந்து வந்துடும். வியாதி வருமானா வரும், மருந்து வந்துடும் வந்துடும் மருந்து வந்து அவர்களை காப்பாற்றிடுவாங்க. சயின்ஸ் ரொம்ப அற்புதமான உலக பிரசித்தி பெற்றதாக மாறிடும். மருத்துவர்கள்லாம் சிறப்பான அந்தஸ்தை பெறுவார்கள், பேர் புகழ் அடைவார்கள். மருத்துவ உபகரணங்கள் புதுசாக கண்டுபிடிச்சி உங்களுக்கு நல்லதெல்லாம் செய்ய போகிறாங்க. எல்லாம் சின்ன சின்னதாக வந்துடும், ஈஸியாக கிடைக்கிறதா வந்துடும் மருத்துவ உபகரணங்கள்லாம். இப்போ இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்க போகிறது. விவசாயம் சிறப்பாக இருக்கும், வியாபாரிகள் சிறப்பாக இருப்பார்கள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் ரொம்ப டாப் பவருக்கு வந்துடுவாங்க. ரொம்ப நல்லா அவங்க புதுசாக ஏதான செஞ்சு தொழிலை முன்னுக்கு கொண்டு வந்து செல்ஃபோன் கம்பெனிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ரொம்ப நல்ல உயர்ந்த நிலையை அடைவார்கள். இந்த கம்பெனி உயர்ந்த நிலையோ அந்த கம்பெனி அப்படிலாம் சொல்ல, பொதுவான ஒரு இந்த செல்ஃபோன் இதுங்கள்லாம் ரொம்ப நல்ல நிலைக்கு வருவார்கள். கடற்கரை ஓரம், ஆற்றங்கரை ஓரம், மலையடி மலை அடி வாரத்தில் இருப்பவர்களெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். கடல் சீற்றம், இப்போ ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளம் பெருசாக வந்ததுனாக்கா வீடெல்லாம் அடிச்சிட்டு போயிடுது. அது மாதிரி பூமி, நிலம், நீர், பூமி, நிலம், நீர், அது மாதிரி வாழறவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருந்து கடற்கரை ஓரத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கிறது நல்லது. விவசாயிகள் ரொம்ப நல்லா இருப்பாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் சில விஷப்பூச்சிகளால் பயிர்கள் சேதமாகும், ஜலத்தால் பயிர்கள் சேதமாகும். பயிர்ன்றது தண்ணி வேணும், தண்ணி இல்லாமல் பயிர் செய்ய முடியாது. தேவைக்கு அதிகமாகின்ற பொழுது அழுகி போகிறது. வாழை, நெற்பயிர்கள், கரும்பு, மஞ்சள், தானியங்கள் இதெல்லாம் வந்து நிறைய விளைஞ்சாலும் அழிவு பாதைக்கு போகாமல் காப்பாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ புது நோய் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. புது நோய்னா என்ன நோய்? கண்டிப்பாக வரும், மருந்து வரும். அப்போ உயிர் சேதம் இல்லாமல் பாதுகாக்கிறதுக்கு தான் மருத்துவர்கள், மருத்துவர் கண்டுபிடிச்ச மருந்துகள்லாம் நமக்கு, சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்ச மருந்தெல்லாம் நமக்கு பயன்படுது. நிலச்சரிவுகள் வராமல் பார்த்துக்கணும். கடல் சீற்றம் அதிகமாகும், காற்றினால் கடல் சீற்றம் அதிகமாகும், வெள்ளப்பெருக்கு அதிகமாகும், ஜலங்கள்லாம் ஊர் உள்ள வந்துடுறது, ஊர் உள்ள வந்து பாழாக்கிடும். கடல் ராகு மீன ராசியில் இருக்கார். ராகு மீன ராசியில் இருக்கச்சு ஜலப்பிரளயம் அதிகமாகும். தேவைக்கு அதிகமாக ஜலம் வரும். ஒரு டம்ளர் தண்ணி போதும்னா ரெண்டு குடம் ஜலம் கொடுத்தான்னா என்ன பண்ணுறது? ஒரு டம்ளர் போதும், ரெண்டு குடம் தண்ணி கொடுத்தா என்ன? அதை மாதிரி நாட்டுக்கு தேவையை விட பல மடங்கு அதிகமான மழை பெய்து காற்றடித்து சேதாரத்தை ஏற்படுத்தும். அதற்கு முன்கூட்டியே நம்ம அறிஞ்சு எவ்வளவோ நுட்ப கருவிகள்லாம் வந்துடுது. அதை வச்சு பார்க்கணும். இன்றைக்கி மழை வரும், இன்றைக்கி மழை வராது, இன்றைக்கி பூகம்பம் வரும், இன்றைக்கி பூகம்பம் வராது, இன்றைக்கி வந்து புயல் காற்று இவ்வளோ அடிக்க போகிறதெல்லாம் சொல்லிடுறாங்க. முன்கூட்டியே நம்ம அறிந்து அதை தடுப்பதற்கான வழியை பண்ணாதான் நல்லது. இப்போ நம்ம பார்க்குற பலன் பரிகாரமே நம்மளை தடுத்துக்கிறதுக்கு தான். அது மாதிரி தான் சயின்ஸு நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு தான். இப்போ வானிலை ஆராய்ச்சி ஆளர்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அவங்க கண்டுபிடிச்சி ஒரு மாதம் முன்னாடியே பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்லி இவங்களை வந்து காப்பாற்றிடுறாங்க. அது ரொம்ப ஒரு அவங்கள பாராட்டணும் நம்ம, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ். அது மாதிரி வானிலைக்கு வானக்கு சந்திர மண்டலத்துக்கு எல்லாம் ரேக்கெட்டை அனுப்புகிறாங்க. அந்த ரேக்கெட்டை அனுப்பிச்சு அதில் அவங்க வெற்றி பெறுவார்கள். இந்தியா மட்டும் இல்லை, எல்லா நாடுகளும் எல்லா நாட்டிலிருந்தும் அதற்கு ஒரு மேன்மை ஏற்படுத்துகிற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று ஒன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா, படிக்கிற மாணவர்கள், இந்த மாணவர்கள் வந்து அதிகமாக படித்து அவங்க ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு மேல் படிப்புக்கு போயிடுவாங்க. வெளிநாடு சென்று படிக்கின்ற அளவுக்கு, வெளிநாட்டில் போய் தன் கல்வியை உயர்தரத்துக்கு எடுத்துன்னு போகிற அளவுக்கு படித்து வேலைக்கு போகிற வாய்ப்பை ஏற்படுது. இந்த வாட்டி மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்கும். மேஷ ராசியில் குருவும் ரிஷப ராசியில் குருவும் ஒன்று அஞ்சுலேருந்து ரிஷப ராசிக்கு போகிறதுனால கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கல்வின்றது வந்து நமக்கு கண் மாதிரின்றார், கல்வி கண் அதை மாதிரி இருக்குச்சு. அவங்களுக்கு நல்லதெல்லாம் சேர்ப்பார். தனியாக ராசி பார்க்கச்சு எந்தெந்த ராசிக்கு ரொம்ப நல்லதுன்னு நம்ம பார்க்கலாம். அண்டை நாடுகளோடு சுமூகமான உறவு தேவை. சுமூகமான உறவு, விட்டு கொடுத்து போதல் ரொம்ப முக்கியமாக. சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், நான் சொல்கிறது அகில உலகத்தில், சினிமா பிரபல்யங்கள், தொழிலதிபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் உடல்நலத்தில் மிக கவனமாகவும் இருக்க வேண்டும். பிரபல்யங்கள் தன் உடல் நலத்தில் அதிக அக்கறை. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்கிற கிரக நிலையினுடைய சாராம்சத்தில் க சொல்கிறத நம்ம சொல்லித்தரோம் உங்களுக்கு. கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, ஜாகிரதையாக இருங்க. ஜாகிரதையாக இருந்தால் கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது. மற்றபடி இந்த லோகத்தில் இருக்கிற அனைவரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் எல்லாம் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியமாக வாழணும்னு பகவானை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.